ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, TET எக்ஸாமில் ஃபஸ்ட் டைம்லேயே எயிட்டி டூ ப்ளஸ் easy ah நம்மளால் வாங்க முடியும். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழ் தமிழ் எடுத்துக்கிட்டோன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை தான் ஃபுல்லாக கேட்பாங்க. ஓகேவா? எப்படின்னா செய்யுள், இலக்கணம், உரைநடை, துணைப்பாடம் இதிலேருந்து கேட்பாங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே நல்லா தரவாக படித்து வச்சிட்டோம்னா தமிழ் தமிழும் மேக்ஸும் நல்லா தரவாக படித்து வச்சுக்கோங்க. தமிழில் உங்களால் முப்பதுக்கு முப்பது மார்க்கு கண்டிப்பாக உங்களால் மா வாங்க முடியும். எப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் கிராமர் நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ் இலக்கணம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அது போக சொற்பொருள், உரைநடையில் வரக்கூடிய உள்ளே இருக்கிற கொஷின்ஸ், ஆத்தர் பற்றினது, இதெல்லாம் நீங்கள் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. அப்புறம் திருக்குறள், திருக்குறளில் அணி இலக்கணம் இதெல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? இதை நீங்கள் தரவாக படிச்சுக்கிட்டிங்கனாலே தமிழில் உங்களால் ஈஸியாக முப்பது மார்க்கு வாங்கலாம். நெக்ஸ்ட்டு மேக்ஸு. மேக்ஸை பொறுத்தவரை சிக்ஸ்த்து டு டென்த்து வரை, டென்த்து உள்ளார தான் கேட்பாங்க. எக் புக்கில் இருக்க எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான் கேட்பாங்க. அவங்க வெளியிலேருந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதனால் உங்களால் ஈஸியாக மேக்ஸ்லேயும் முப்பதுக்கு முப்பது ஈஸியாக வாங்கிடலாம். பின்னாடி பயிற்சி கணக்குகள் எல்லாமே பார்த்துருங்க, எல்லாமே தரவாக பார்த்துருங்க. அதுலேயும் உங்களால் கண்டிப்பாக உங்களால் முப்பதுக்கு முப்பது மார்க் வந்து ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து சைக்காலஜி. சைக்காலஜியை பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நம்ம சும்மா எழுதினாலே அதை பேசிக்காக இருக்கிறது மட்டும் பார்த்துட்டு போய் எழுதினாலே உங்களால் கண்டிப்பாக பதினஞ்சு மார்க் உங்களால் வந்து வாங்க முடியுங்க. பேசிக்காக இருக்கிறது மட்டுமே. அந்த ரொம்ப டெ டெப்த்தெல்லாம் படிக்க வேண்டாம். சும்மா மைல்டாக லேசாக மேலாட்ட அந்த மாஸ்லோ, எரிக்சன், பியாஜே, ஸ்கின்னர் இவங்களை பற்றின சும்மா ஓரளவு லேசாக பார்த்துக்கிட்டு போனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து முப்பதுக்கு ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் வந்து உங்களால் ஈஸியாக உங்களால் போட முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஐயோ இங்கிலீஷ் அப்படின்னு நினைக்கிறாதீங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து டென்த்துக்குள்ளே தான் நீங்கள் வந்து கிராமர் மட்டுமே பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து உங்களால் கண்டிப்பாக போட முடியும். கிராமர் வந்து ஈஸி தான், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? லேசாக கிராமர் மட்டும் லேசாக பார்த்துக்கோங்க. கிராமர் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக உங்களால் இருபது மார்க் வந்து உங்களால் போட முடியுங்க. சயின்ஸை பொறுத்த மட்டும் இப்போ அது படிக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஆனால் நீங்கள் தமிழ் மேக்ஸை நல்லா ஃபுல்லாக படிச்சுட்டு போனீங்கனாலே அதில் வந்து அறுபது மார்க்கு, இந்த ரெண்டுலேயும் உங்களால் அறுபது மார்க் வந்து கண்டிப்பாக உங்களால் வின் பண்ண முடியும். இதில் கண்டிப்பாக உங்களால் சைக்காலஜி படிச்சுட்டு போனாலும் சரி படிக்காமல் சொன்னது எப்படினாலும் உங்களுக்கு வந்து ஒரு டென் ப்ளஸ் கொஸ்டினாவது உங்களால் வந்து போட முடியும். இங்கிலீஷ் வந்து நல்லா கிராமர் நல்லா பார்த்துட்டு போனீங்கனாலே போதும்.
கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்காக நான் சொல்கிறேன், தமிழ் மேக்ஸில் ஃபுல் மார்க்கு எப்படியும் கண்டிப்பாக வாங்கிடலாம். சைக்காலஜியில் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின் நீங்கள் போட்டுடலாம். இங்கிலீஷை பொறுத்த மட்டும் ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின், அதாவது கிராமர் நல்லா டெப்த்தாக பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு இருபது கொஸ்டின் உங்களால் வந்து போட முடியும். முப்பதுக்கு இருபது கொஸ்டின் போட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அறுபது மார்க்கு, மீதி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு twelve question twenty two question மட்டும்தான். அந்த டுவெண்ட்டி டூ கொஸ்டின் உங்களுக்கு வந்து சைக்காலஜி இங்கிலீஷ்லேருந்து உங்களால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த எக்ஸாம் வந்து எயிட்டி டூ ப்ளஸ் வந்து வாங்க முடியும். நீங்களும் இந்த TET தேர்வில் வெற்றி பெறலாம், easy ah வாங்கலாம். நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் maths major, Tamil and maths வந்து நல்லா தரவாக படிச்சுட்டு போயிருந்தேன். இங்கிலீஷ் கிராமரும் நல்லா பார்த்துட்டு போயிருந்தேன். சைக்காலஜி பார்த்திங்கன்னா சைக்காலஜி வந்து நான் வந்து அந்த ஏற்கனவே காலேஜில் படித்தது தான். ஸோ தமிழ் அண்ட் மேக்ஸை வச்சு நம்பி தான் போயிருந்தேன். அண்ட் இங்கிலீஷ் இங்கிலீஷில் கிராமர் மட்டும்தான் பார்த்தேன், வேறு எதுவுமே நான் பார்க்கல. கிராமர் மட்டும்தான் படிச்சுட்டு போயிருந்தேன். தமிழ் அண்ட் மேக்ஸில் ஃபுல்லாக ஏ டு இசட் எல்லாம் படிச்சுட்டு போயிருந்தேன். ஸோ அதில் வந்து என்னால் அறுபது மார்க் வாங்க முடிஞ்சது. சைக்காலஜியில் எவ்வளோ போட்டேன்னு ஞாபகம் இல்லை, ஆனால் ஃபிஃப்டீன் கொஸ்டின் கிட்ட வந்திருக்கும். இங்கிலீஷில் ஒரு நைன்டீன் கொஸ்டின் கிட்ட வாங்கியிருந்தேன். ஸோ என்னோடய மார்க் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி சிக்ஸ் வாங்கியிருந்தேன். எப்போன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில். என்னோடய ஃபஸ்ட் முயற்சி தான். நான் என்னால் easy ah வாங்க முடிஞ்சது. ஸோ நீங்களும் easy ah வாங்கலாம். நானும் ஷார்ட் பீரியடில் மட்டும்தான் படித்தேன், இந்த மார்க் வாங்கினேன். உங்களாலையும் எயிட்டி டூ ப்ளஸ் கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். All the best. Thank you.